Kolathur அலையன்ஸுக்கு பக்கத்தில் ஒரு அட்டகாசமான ப்ராப்பர்ட்டிங்க. நம்ம வந்திருக்க இடம் வந்து பார்த்தீங்கன்னா கடப்பா ரோடு. இந்த மெயின் ரோட்லேருந்து ஜஸ்ட் ஒரு டூ ஹண்ட்ரட் மீட்டரில் ஒரு ரெண்டாயிரத்தி நானூறு சதுரடியும் ஆயிரத்தி இரநூறு சதுரடியும் லேண்டு தேடிட்டு இருக்கவங்களுக்காக ஒரு சூப்பர் ப்ராப்பர்ட்டிங்க. எழுபத்தி ரெண்டு லட்ச ரூபாய்க்கு ஆயிரத்தி இரநூறு சதுரடி, ஒரு கோடியே நாற்பத்தி நாலு லட்ச ரூபாய்க்கு ரெண்டாயிரத்தி நானூறு சதுரடி விற்பனைக்கு எடுத்துகிட்டு வந்திருக்கோம். மெயின் ரோடு பக்கத்துலேயே சோகாலிகா காலேஜ் ஆகட்டும், சதீஷ் பாலாஜி ஸ்கூல் ஆகட்டும், மெயின் ரோட்லேருந்து பக்கத்துலேயே லேண்டு பார்க்குறவங்க, கொளத்தூர் பக்கத்தில் லேண்டு பார்க்குறவங்க ஒரு சூப்பர் ப்ராப்பர்ட்டி. லேண்டாகவும் கொடுக்க ரெடியாக இருக்கும், வீடாகவும் கொடுக்க ரெடியாக இருக்கும். ஸ்டெப் பை ஸ்டெப்பாக எல்லாம் பார்த்துருவோம். வாங்க வீடியோக்குள்ள போவோம். ஏன்னா நம்ம மெயின் ரோடு கடப்பா ரோட்லேருந்து சரியாக ஒரு முந்நூறு மீட்டரில் இந்த ப்ராப்பர்ட்டி பார்க்க வந்துட்டோம். வர்ற வழிகளில் சோகாலிகா காலேஜ் இருக்குது, அதே சமயம் பாலாஜி ஸ்கூல் இருக்குதுங்க. இந்த ஸ்கூலுகளுக்கு இடையில தான் இந்த ப்ராப்பர்ட்டி தாண்டி வந்தோடனே ஜஸ்ட் ஒரு ஹண்ட்ரட் மீட்டரில் அமைஞ்சிருக்குது. மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மெயின் ரோடு ஜஸ்ட்டு வந்து த்ரீ ஹண்ட்ரட் மீட்ரு நடந்து போகிற தூரத்தில் ஸ்கூல் ஆகட்டும் காலேஜ் ஆகட்டும் ரெண்டுமே நீங்கள் வர்ற வழிகளில் பார்த்துட்டீங்க. இந்த ப்ராப்பர்ட்டி பொறுத்த வரைக்கும் இந்த வீட்டுக்கு அடுத்த ப்ராப்பர்ட்டி தாங்க. உடனே வீடு கட்டி உள்ளே வந்துடலாம். டுவெண்ட்டி ஃபோர் ஃபீட் ரோடு, நாற்பத்தி ரெண்டுக்கு ஐம்பத்தி ஏழு, ரெண்டாயிரத்தி முந்நூற்றி எண்பது சதுரடி டோட்டல் ஏரியா. இதில் பாதி வேணாலும் நம்ம கொடுக்க ரெடியாக இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் உங்களுக்கு வந்து இருபத்தி ஒன்றுக்கு நான் ஐம்பத்தி ஏழு கொடுக்க ரெடியாக இருக்கும். ஆயிரத்தி நூற்றி எண்பது சதுரடி வரும் நாங்கள் கொடுக்க ரெடியாக இருக்கோம். இல்லை மொத்தமாக வேணும் அப்படின்னாலும் நம்ம மொத்தமாக கொடுக்க ரெடியாக இருக்கோம். ஒரு சதுரடி விலை ஆறாயிரம் ரூபா தாங்க. மொத்தமாக நீங்கள் ஒரு ஆயிரம் சது ஆயிரத்தி இரநூறு சதுரடி லேண்ட் எடுக்கிறீங்களா, உங்களுக்கு எழுபத்தி ரெண்டு லட்ச ரூபா தான் வரும். இல்லை ஒரு கிரவுண்டாக லேண்ட் எடுக்கிறீங்களா, உங்களுக்கு மொத்த விலையே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கோடியே நாற்பத்தி நாலு லட்ச ரூபா தான் வரும். நேரடி ஓனர் விற்பனையில் எடுத்துருக்கோம். மெயினாக இதோட சிறப்பே என்ன தெரியுங்களா, லேண்டாகவும் நாங்கள் கொடுக்க ரெடியாக இருக்கோம். லேண்டு வித்து கன்ஸ்ட்ரக்ஷனோட நாங்கள் பண்ணித்தர ரெடியாக இருக்கோங்க. தனி பட்டாவோட விற்பனைக்கு எடுத்துகிட்டு வந்திருக்கோம். கொளத்தூர் சரௌண்டிங்கில் லோ பட்ஜெட்டில் அலைன்ஸ் அப்பார்ட்மெண்ட்டு, டிஆர்ஜே ஹாஸ்பிட்டல் இந்த மாதிரி சரௌண்டிங்கில் லேண்டு பார்த்துட்டு இருக்கவங்க இல்லை வீடு பார்த்துட்டு இருக்கவங்களுக்கு இந்த ப்ராப்பர்ட்டி ஹண்ட்ரட் பர்சன்ட் பிடிக்கும். ஏன்னா இந்த ரேட்டு வந்து ரொம்ப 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 ரீசனான ரேட்டு. நியர்பை வந்து பார்த்தீங்கன்னா கொளத்தூர் ஹண்ட்ரட் ஃபீட் ரோடு இருக்குது, அலைன்ஸ் அப்பார்ட்மெண்ட் இருக்குது. மெயின் லொக்கேஷனில் தான் இந்த ப்ராப்பர்ட்டி விற்பனை எடுத்துகிட்டு வந்திருக்கோம். மேற்கொண்ட விவரங்களுக்கு திரையில நம்பருக்கு கால் பண்ணுங்கள், மிஸ் பண்ணிடாதீங்க. ஒரு அருமையான அட்டகாசமான ப்ராப்பர்ட்டி. இந்த ப்ராப்பர்ட்டி மாதிரி ஒரு சில ப்ராப்பர்ட்டிகள் அமையிறது கஷ்டம். அது மெயின் லொக்கேஷனில் நார்த் ஃபேஸிங்கில் டுவெண்ட்டி ஃபோர் ஃபீட் ரோட்டில் இந்த மாதிரி ஒரு ந சைலண்ட்டான ஏரியாவில் அமையிறது, எல்லாமே கை கட்டுற தூரத்தில் அமையிறது ரொம்ப ரொம்ப கஷ்டமான விஷயங்கள். மிஸ் பண்ணிடாதீங்க. திரையில நம்பருக்கு கால் பண்ணுங்கள்.